வணக்கம் மக்களே, உங்ககிட்ட ஒரு நூறு ரூபா நோட்டு இருக்கு. அதை நீங்க நைன்டீன் பிப்டி எயிட்ல ஒரு பெட்டிக்குள்ள பத்திரமா வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்குவோம். இன்னைக்கு அறுபது வருஷம் கழிச்சு அந்த நோட்டை எடுத்து கடையில கொடுத்தா அதோட உண்மையான மதிப்பு என்ன தெரியுமா? நைன்டீன் பிப்டி எயிட்டோட ஒப்பிட்டா இன்னைக்கு அதோட மதிப்பு வெறும் ஒரு ரூபாய் இருபது பைசா தான். ஆமாங்க, நீங்க கேட்டது உண்மைதான். ஒரு நூறு ரூபாய் நோட்டு ஒரு ஒரு ரூபாய் நாணயம் மாதிரி ஆயிடுச்சு. எதனால? இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய பூதம், அதான் பணவீக்கம், இன்ஃபிளேஷன். நம்ம பணம் ஏன் வருஷம் வருஷம் மதிப்பை இழக்குது? இந்த விலைவாசி உயர்வு எப்படி நம்ம பொருளாதாரம், நம்ம சேமிப்பு எல்லாத்தையும் காலி பண்ணுது? பணவீக்கம் இல்லாட்டி நல்லதா? இருந்தா எவ்வளவு இருக்கணும்? வேலைவாய்ப்போட இதுக்கு என்ன சம்பந்தம்? இது இந்த நூறு ரூபாய் நோட்டு ஏன் ஒரு ரூபாய் ஆச்சுங்கிற ரகசியத்தை எளிமையா சுவாரஸ்யமா இன்னைக்கு பார்ப்போம். இந்த வீடியோ உங்க பணத்தை காப்பாற்ற ரொம்ப முக்கியம். நூறு ரூபாய் நோட்டு இன்னைக்கு ஒரு ரூபாய் நாணயம் ஆகுது ஏன்? பணவீக்கத்தோட மர்மம் என்ன? வாங்க ஆரம்பிக்கலாம். இது சுந்தரம் தாத்தாவோட கதை. நைன்டிஸ் எயிட்டிஸ்ல தன்னோட மனைவி பிள்ளைங்களுக்காக சுந்தரம் தாத்தா ரா பகலா கஷ்டப்பட்டு உழைச்சாரு. அப்போ ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி வாங்கலாம். அவரோட ஒரே கனவு ஒரு சொந்த வீடு வாங்க ஒரு பெரிய தொகையை சேமிக்கணும்னு முடிவு பண்றாரு. பாதுகாப்பு முக்கியம்னு அவர் சம்பாதிச்ச ஒரு பெரிய தொகையை, அது அப்போ ஐம்பதாயிரம் ரூபாய், ஒரு மண்பானையில போட்டு யாருக்கும் தெரியாம வீட்டுல ஒரு மூலையில புதைச்சு வச்சாரு. இன்னும் பத்து வருஷத்துல இந்த பணத்தை வச்சு ஒரு வீடு கட்டி நிம்மதியா வாழலாம்னு நினைச்சாரு. அந்த பணம் தான் அவரோட முழு நம்பிக்கை, எதிர்காலம். ஆனா அந்த பணம் அவருக்கு என்ன செஞ்சதுன்னு கடைசியில பார்ப்போம். பணவீக்கம்னா என்ன, அதோட காரணங்கள். சரி, சுந்தரம் தாத்தாவோட பணத்தை அரிச்ச அந்த பூதம் எது? அதுதான் பணவீக்கம். அதாவது ஒரு பொருளோட விலை வருஷம் வருஷம் ஏறிக்கிட்டே போகுது. இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு வாங்குற ஒரு பொருள் அடுத்த வருஷம் நூத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்கும். இதனால என்ன ஆகுது? நம்ம பணத்தோட வாங்கும் சக்தி, பர்ச்சேசிங் பவர் குறைஞ்சு போகுது. அதனாலதான் இன்னைக்கு நூறு ரூபா வச்சிருந்தா ஒரு மாசம் முன்னாடி வாங்க முடிஞ்சதை இன்னைக்கு வாங்க முடியறது இல்லை. இந்த பணவீக்கம் ஏன் வருது? அரசாங்கம் சும்மா விலையை ஏத்துதா? இல்ல. முக்கியமா நாலு காரணங்கள் இருக்கு. தேவை அதிகரிப்பு, டிமாண்ட் புல் இன்ஃபிளேஷன். இது ரொம்ப சிம்பிள். மக்கள்கிட்ட பணம் அதிகமா இருக்கு, வேலை வாய்ப்பு நல்லா இருக்கு, சம்பளம் அதிகமா இருக்கு, அதனால எல்லாருக்கும் எல்லா பொருளும் வாங்கணும்னு ஆசை. உதாரணத்துக்கு ஒரு விமானத்துல பத்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் சீட் இருக்கு, நூறு பேர் பயணிக்கணும். நூறு பேர் கையிலையும் முதல் வகுப்பு சீட்டு வாங்குறதுக்கு காசு இருந்தா என்ன ஆகும்? அந்த ஏர்லைன்ஸ் கம்பெனி அடடா எல்லாருக்கும் தேவை இருக்குன்னு அந்த சீட் விலையை கிடுகிடுன்னு ஏத்திடும். டிமாண்ட் அதிகமா இருந்தா விலையும் ஏறும். இதுதான் தேவை ஈர்ப்பு பணவீக்கம், டிமாண்ட் புல் இன்ஃபிளேஷன். செலவு அதிகரிப்பு, காஸ்ட் புஷ் இன்ஃபிளேஷன். ரெண்டாவது காரணம், ஒரு பொருளை செய்யறதுக்கான மூலப்பொருட்களோட விலை ஏறுது. பெட்ரோல் விலை ஏறுது, அரிசி கோதுமை விலை ஏறுது. இல்லைன்னா அரசாங்கம் புதுசா ஒரு வரி போடுது. ஒரு கம்பெனி உற்பத்தி செலவு அதிகமானா அவங்க நஷ்டப்பட மாட்டாங்கல்ல, அதனால அந்த பொருளோட இறுதி விலையை ஏத்திடுவாங்க. இது செலவு தள்ளு பணவீக்கம். சம்பள உயர்வு பணவீக்கம், வேஜ் புஷ் இன்ஃபிளேஷன். இது உங்களுக்கு சந்தோஷமான விஷயமா இருக்கலாம். கம்பெனிகள்ல அதிகமா சம்பளம் கொடுக்கறாங்க, ஆனா அந்த சம்பளத்தை ஈடு செய்ய கம்பெனிகள் பொருளோட விலையை ஏத்தணும். வேலையில்லா திண்டாட்டம் ரொம்ப குறைவா இருக்கும்போது வேலை ஆட்களை மாத்த முடியாது, அதனால அவங்களுக்கு சம்பளத்தை ஏத்தணும். இதுவும் பணவீக்கத்தை தூண்டுது. பணத்தோட மதிப்பு குறைவுது, கரன்சி டிப்ரிசியேஷன். அரசாங்கம் அதிகமான நோட்டுகளை அச்சடிச்சா பணத்தோட மதிப்பு குறையும். ஜிம்பாப்வே, வெனிசுலா மாதிரி நாடுகள்ல இதுதான் நடந்துச்சு. டூ தௌசண்ட் எயிட்ல ஜிம்பாப்வேல ஒரு ட்ரில்லியன் டாலர் நோட்டுக்கே வெறும் ஒரே ஒரு அமெரிக்க டாலர் தான் மதிப்பு. இதுதான் ஹைப்பர் இன்ஃபிளேஷன், அதி பயங்கர பணவீக்கம். சரி, ஒரு முக்கியமான கேள்வி, பணவீக்கமே இல்லாட்டி, அதாவது ஜீரோ பர்சன்ட் இருந்தா நல்லது இல்லையா? விலை ஏறவே ஏறாது, நம்ம பணம் பத்திரமா இருக்கும். ஆனா யோசிச்சு பாருங்க, விலை ஏறலைன்னா கம்பெனிகள் உங்களுக்கு சம்பள உயர்வு கொடுக்கவே மாட்டாங்க, உங்க சம்பளம் அப்படியே இருக்கும். ரெண்டாவது, விலை குறைய ஆரம்பிச்சா இன்னைக்கு வாங்கின நூறு ரூபாய் இன்னும் ஆறு மாசம் கழிச்சு தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கலான்னு மக்கள் செலவு செய்ய மாட்டாங்க. எல்லாரும் சேமிக்க ஆரம்பிச்சா கம்பெனிகளுக்கு நஷ்டம் வரும். நஷ்டம் வந்தா ஆட்களை வேலையை விட்டு தூக்குவாங்க. அப்ப என்ன ஆகும்? வேலையில்லா திண்டாட்டம், அன்எம்ப்ளாய்மெண்ட் எகிரிடும். இதைத்தான் Phillips Curve சொல்லுது. பணவீக்கம் அதிகமா இருந்தா வேலையில்லா திண்டாட்டம் குறையும், பணவீக்கம் குறைஞ்சா வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாகும். இந்த ரெண்டுமே தலைகீழா சண்டை போட்டுட்டே இருக்கும். சரியான பணவீக்கம் விகிதம் தான் என்ன? அப்போ பணவீக்கம் எவ்வளவு இருக்கணும்? ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது. வளர்ச்சி அடைந்த நாடுகள்ல டூ பர்சன்ட் தான் இலக்கு. நம்ம இந்தியாவுக்கு R B I என்ன சொல்லுதுன்னா ஃபோர் பர்சன்ட் இருக்கணும். அதுல இருந்து டூ பர்சன்ட் கூடவோ குறையவோ இருக்கலாம். அதாவது டூ பர்சன்ட் முதல் சிக்ஸ் பர்சன்ட் வரைக்கும் இருந்தா விலைவாசி நிலையா இருக்கும், வேலையில்லா திண்டாட்டம் குறைவா இருக்கும். இதுதான் ஒரு நாட்டுக்கு பலம். பணவீக்கத்தை எப்படி கட்டுப்படுத்துறாங்க? நம்ம நாட்டோட மைய வங்கி சென்ட்ரல் பேங்க் வந்து R B I தான் இந்த வேலையை பார்க்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வட்டி விகிதத்தை, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏத்துறதும் இறக்குறதும் தான் மெயின் வேலை. வட்டி விகிதத்தை ஏத்துனா மக்கள் கடன் வாங்க மாட்டாங்க, மார்க்கெட்ல பணம் கம்மியா இருக்கும், அப்போ டிமாண்ட் குறையும், பணவீக்கம் குறையும். வட்டி விகிதத்தை குறைச்சா கடன் அதிகமாக வாங்குவாங்க, மார்க்கெட்ல பணம் அதிகமாகும், பணவீக்கம் ஏறும். இப்படி தான் அவங்க பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறாங்க. சுந்தரம் தாத்தா தான் கனவுக்காக நாற்பது வருஷம் காத்திருந்தாரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பேர பிள்ளைங்களோட கொஞ்ச நேரம் இது, இனிமேலாவது ஒரு வீடு கட்டலான்ட்டு அந்த பானையை உடைச்சு புதைச்ச ஐம்பதாயிரம் நோட்டுகளை எடுத்தாரு. அவரோட கண்ணுல தண்ணி. நைன்டிஸ் எயிட்டிஸ்களில் அந்த ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு ஒரு பெரிய வீடு வாங்க முடிஞ்சிருக்கும். ஆனா இந்த ஃபார்ட்டி இயர்ஸ்ல பணவீக்கம் அந்த பணத்தை அரிச்சு அரிச்சு இன்னைக்கு அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் நோட்டோட மதிப்பு ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு சமம். அவர் வீடு கட்ட நினைச்ச இடத்துல இன்னைக்கு ஒரு செங்கல் கூட வாங்க அது பத்தல. அந்த பணத்தோட மதிப்பை பணவீக்கம் மொத்தமா காலி பண்ணிச்சு. அவரோட கண்ணீர் சேமிப்போட மதிப்பை அறியாமல் போனதுனால வலி. சுந்தரம் தாத்தா மாதிரி உங்களுடைய கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் உங்க பெட்டிக்குள்ள சும்மா இருந்தா அது வருஷம் வருஷம் மதிப்பை இழக்கும். பணவீக்கம் நம்ம பணத்தை அரிச்சு தின்னுக்கிட்டே இருக்கும். ஒரு நூறு ரூபாய் நோட்டு ஒரு ரூபாய் ஆகிறதுக்கு இதனால தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பணவீக்கத்தை தோற்கடிக்க ஒரே வழி, அதை விட அதிகமாக நம்ம பணத்தை வளர விடணும். அதாவது சேமிப்பை விட முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணும். தங்கத்துல, நல்ல கம்பெனிகளோட ஷேர்ல, மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செஞ்சா மட்டும்தான் பணவீக்கத்தை எதிர்த்து நம்ம பணத்தை காப்பாற்ற முடியும். உங்க பணத்தை சும்மா விடாதீங்க, முதலீடு செஞ்சு அதை வேலை பார்க்க வைங்க. இதுதான் இந்த வீடியோட ultimate decide action or change in perspective. இப்போ நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, உங்க சேமிப்பை பணவீக்கத்திலிருந்து காப்பாற்ற நீங்க என்ன முதலீடு செஞ்சீங்க? மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.